ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புட்டி. இங்கே பாருங்கள், கலக்கி வச்சுருக்காங்க பக்கெட்டில். எங்கள் மாமா எப்படி இருந்து பார்த்துருக்கீங்க? இப்படி பாருங்கள், அவங்க பெயிண்ட் ட்ரெஸ் இதுதான். வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போகும்போது இந்த ட்ரெஸ் தான் கொண்டு போவாங்க. அதுக்குன்னே தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. பாருங்கள் தேய்க்கிறது. அவங்க பெயிண்ட் அவங்க புட்டி போட்டே நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நானே பார்க்குறேன்.
சோறு போடும்போது காட்டு.
வீட்டில் இப்போ தான் போடுறாங்க, இல்லாமல் வேறு வீட்டோட பெயிண்ட் அடிக்க போகும்போது போட்டிருக்காங்க. இல்லை நாங்கள் இன்னைக்கு புட்டி போடுறாங்க. வீடு மொத்தம் இப்போ இன்னைக்கு செல்ஃபுக்கெல்லாம் போடுறாங்க. நைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு சொல்லி.
இந்த ஒரு சில செல்ஃப் மட்டும் தான் போடுவோம்.
இன்னைக்கு இந்த செல்ஃப் மட்டும் போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாட்டே போடலாம் அப்படின்னு, வேறு ஆள் வச்சு பண்ணாண்டா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவே போடலான்னு இன்னைக்கு செல்ஃபு போடுறாங்க. அதுக்கு பிறகு பெயிண்ட் என்னென்ன கலர் பெயிண்ட் அடிப்போம் அப்படின்னுலாம் ஃபுல்லாக வரும். பாய். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.